நடிகை பாலியல் புகார் தெரிவித்த வழக்குல நடிகரும் இயக்குனருமான அனுராக் காஷ்யப்புக்கு அவரோட மனைவி ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஹிந்தி பட இயக்குனர் அனுராக் காஷ்யப் இவர் Black Friday, Dev D, the lunch box, Gangs of Wasseypur இந்த மாதிரி பல ஹிந்தி படங்களை இயக்கியிருக்காரு. சில படங்களை நடித்தும் இருக்காரு. தமிழ அஜய் ஞானமுத்து இயக்கிய இமைக்கா நொடிகள் படத்துல வில்லனா கூட நடிச்சிட்டு இருந்தாரு இல்லையா? இவங்க மீது நடிகை பாயல் கோஷ் பாலியல் புகார் கூறியிருந்திருக்காங்க. இது பாலிவுட்ல பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பாயல் கோஷ் சில தென்னிந்திய படங்களையும் ஹிந்தி படங்களையும் நடிச்சிருக்காரு. இவங்க சொல்லும்போது, சினிமாவில் வாய்ப்பு தேடி கொண்டிருந்த போது ஒரு இயக்குனரை மும்பையில போய் அவரோட வீட்லயே நான் சந்திச்சிருந்தேன். ஸோ அவங்க பல பேரை சினிமால இன்ட்ரோ கொடுத்திருக்காரு. சில நாட்கள் கழித்து அவங்க வீட்டுக்கு போன போது என்னை தனி அறைக்கு கூட்டிட்டு போயிருந்தாரு. கட்டாயப்படுத்தி தவறா நடக்க முயன்றாரு. அங்கிருந்து தப்பிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே அடிப்படை ஆதாரமற்றது அப்படின்னு மறுத்திருக்காரு இயக்குனர் அனுராக் காஷ்யப். என்னோட முதல் மனைவி, ரெண்டாவது மனைவி, என்னுடன் பணிபுரிந்த நடிகைகள் அல்லது பொதுவிலேயோ தனிப்பட்ட முறையிலேயோ சந்திக்கும் பெண்கள் யாரா இருந்தாலுமே இது போன்ற நடவடிக்கைகளை நான் ஊக்குவிப்பதே கிடையாது அப்படின்னு பொறுத்துக் கொள்வதும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. உங்க வீடியோ பார்க்கும்போது அதுல எவ்வளவு உண்மை இருக்கு, எவ்வளவு பொய் இருக்கு அப்படின்றது நல்லாவே தெரியுது. இந்த ஸ்டேஜ்ல அனுராக்குக்கு நடிகைகள் டாப்ஸி, ராதிகா ஆப்தே, சுர்வீன் சாவ்லா இந்த மாதிரி பல பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுடைய முதல் மனைவி ஆர்த்தி பஜாஜும் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அவங்க சொல்லும்போது, நீங்க ராக் ஸ்டார் அனுராக், பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கவும் அவங்களுக்கு பாதுகாப்பான இடத்தை ஊக்குவிக்கவும் தொடர்ந்து குரல் கொடுங்க. இங்க ஒற்றுமை கிடையாது, உலகம் தோல்வி அடைந்தவர்களால் இயங்குது. மற்றவர்களை வெறுப்பதற்கு செலவிடும் சக்தியை அதிகாரப்பூர்வமா செலவிட்டா இந்த உலகம் சிறந்த இடமா மாறும். இது மலிவான ஸ்டண்டா இருக்குது. முதல்ல இது எனக்கு கோபத்தை ஏற்படுத்தியது, அதுக்கப்புறம் சிரிப்பு தான் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மட்டும் இல்லாம இதை நீங்க கடந்து செல்லுங்க, அது அவங்களோட நிலை. நீங்க உயரத்துல இருங்க, உங்க குரலை பயன்படுத்தி கொண்டே இருங்க, நாங்க உங்களை நேசிக்கிறோம், இந்த மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பல திரையுலகினரும் அனுராக் காஷ்யப்புக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை Subscribe பண்ணுங்க.